மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவமன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இந்த மே மாத வாக்குத்தத்தம் மற்றும் அனுதின மன்னாவாக யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் நமக்கு இம்மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக ஆண்டவர் அருளி செய்திருக்கிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆம், இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவர் எப்போதும் கூட இருக்க விரும்புகிறார். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நம்மிடத்திலே அவர் சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். உபாகமத்தின் புத்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 30 31 வார்த்தைகள் சொல்லுகிறது. நீ என் வார்த்தைகளை கேட்டு மனம் திரும்பி என் சொற்படி கேட்டு நடப்பாய் என்று சொன்னால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை அழிப்பதும் இல்லை, உன்னை மறப்பதும் இல்லை என்று ஆண்டவர் வாக்குப்படுத்துகிறார். பாருங்கள், அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவர் உங்களை விட்டு விலகாமல் இருக்க வேண்டுமானால், அவர் உங்களை கைவிடாமல் இருக்க வேண்டுமானால், ஆண்டவர் என்றைக்கும் கைவிட மாட்டார் என்று புலம்பர் 3ஆம் அதிகாரத்தில் 31ஆம் வசனம் சொல்லுகிறது. கைவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனம் திரும்ப வேண்டும். எந்த காரியம் இன்னும் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் நடுவாக பிரிவினையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, எந்த காரியம் ஆண்டவருக்கு மனமடிவை இன்றும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, ஆண்டவர் உங்களை உணர்த்தும் போது அந்த காரியத்தை விட்டு நீங்கள் மனம் திரும்புவீர்கள் என்று சொன்னார். மனம் திரும்பி ஆண்டுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்கள் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்திலே 33ஆம் வசனம், எனக்கு செவி கொடுக்கிறவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்து காலத்திலும் பயப்படாமல் அமைதியாயிரும். எரேமியா 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன், என்னுடைய கற்பனைக்கு செவி கொடுக்கிறவன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆமென கேட்கிற அன்பான தேவச்சனமே, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். பிசாசுக்கு எப்போது நீங்கள் எதிர்த்து நின்றால் அவன் ஓடுகிறவனாய் இருக்கிறான் என்று சொன்னால், தேவனுக்கு கீழ்ப்படியும் போது, தேவனுடைய சொற்படி கேட்டு நடக்கும் போது, ஆண்டுடைய வார்த்தையின்படி நீங்கள் உங்கள் செயலை மாற்றுவீர்கள் என்று சொன்னால், ஆண்டுடைய வார்த்தையின்படி நடப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயம் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிட. அடுத்தபடியாக ஆண்டவரை தேடு. சங்கீதம் 9ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அவரை தேடுவோரை கைவிடுவதே, அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுவது. ஆம், தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோனை பார்த்து சொல்லுகிறார். 28ஆம் 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, மகனே, குமாரனாகிய சாலமோனே, நீ அவரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார், தேடாவிட்டால் உன்னை என்றைக்கும் விட்டு விடுவார் என்று அவன் சொன்ன உபதேசத்தை அவன் கடைசி நாட்களிலே மறந்து போனான் பார். 2 நாளாகத்தின் புத்தகத்திலே 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, உசியா ராஜாவை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் கர்த்தரை தேடின நாட்களிலெல்லாம் அவன் காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்தான். கொஞ்சம் பலன் கொண்டு அவன் தேறினவனாய் காணப்படும் போது, அவன் கொஞ்சம் பலப்பட்ட போது அவனுக்குள்ளே மேட்டிமை சிந்தை வந்ததினாலே அவன் செய்யத்தகாத காரியத்தை, செய்யக்கூடாத காரியத்தை, ஆசாரியர்கள் மட்டுமே செய்யக்கூடிய அந்த தூபக்கலசத்தை கையில எடுத்து அவன் அந்த கர்த்தருடைய ஆலயத்தின் நடுவில் நின்று தூபம் காட்ட முற்பட்ட போது ஆசாரியர்கள் எல்லாம் தடுத்தும் அவன் கேட்கவில்லை. அவர்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க அவனுடைய முகத்திலே வெண்குஷ்டம் தோன்றியது. அவன் மரண நாள் மட்டும் தனி அறையில் அடைக்கப்பட்டவனாக அவன் பரிதாபமாக அவனுடைய முடிவு காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆண்டவர் உங்களை கைவிடாமலும் உங்களை விட்டு விலகாமலும் இருக்க வேண்டும் என்று சொன்னார். மனம் திரும்புங்கள், அவருடைய சொற்படி கேட்டு நடவுங்கள், அவரை தேடுங்கள், உங்கள் முழு இருதயத்தோடு அவரை தேடுங்கள்.
அவர் நிச்சயம் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களை விட்டு விலகாமலும் உங்களை கைவிடாமலும் இருப்பார். மூன்றாவதாக சங்கீதம் 37ஆம் அதிகாரத்திலே 28ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்கள் என்று சொல்லி காணப்படுகிற இடங்களில் எல்லாம் தம்முடைய என்கிற வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம். தம்முடைய பரிசுத்தவான்களை அவர் கைவிடவே மாட்டார். ஆம், அவருடைய சொற்படி கேட்டு நடவுங்கள், அவரை தேடுங்கள். அவருக்கு முன்பாக உங்களை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களை கைவிடவே மாட்டார், கைவிடவும் மாட்டார், விட்டு விலகவும் மாட்டார் என்கிறதை நினைவில் கொண்டு நீங்கள் சொற்படி கேளுங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், உண்மையாய் மனம் திரும்புங்கள், அவரை தேடுங்கள், உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை தேடுங்கள், அவருடைய திருமுன்னை பரிசுத்தமாய் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களை கைவிடாமலும் உங்களை விட்டு விலகாமலும் இருப்பார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மே மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக நீர் எங்களுக்கு தந்த உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொல்லி வார்த்தை தந்திருக்கிறீங்கப்பா. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி எங்களுக்கு வார்த்தை தந்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படியவும் நாங்கள் உண்மையாய் மனம் திரும்பவும் செய்யும் போது நாங்கள் எங்களுடைய முழு இருதயத்தோடும் ஆண்டவரே உம்மை தேடுகிறவர்களாய் காணப்படும் போது, பரிசுத்தமாய் எங்களை காத்துக் கொள்ளும் போது, எங்களை நீர் கைவிடவோ விட்டு விலகவோ மாட்டீர் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிற உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே நாங்கள் காணப்பட அது நிமித்தமாக என்றும் நீர் எங்கள் கூட இருந்து உங்கள் காரியங்களை நீர் ஆண்டவரை வாய்க்க பண்ணி தரப்போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மே மாதம் மட்டுமல்ல ஆண்டவரே, தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு மாதத்திலும் நீர் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பீராக, பக்கபலமாக இருப்பீராக, எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நோக்கி மன்றாடி செபிக்கிறோம். பொறுப்படுத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.